டாஸ்மார்க்கில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய், சில இடங்களிலே இருபது ரூபாய் வரையில் கூடுதலாக வாங்கப்படுவது என்பது அது பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய கள ஆய்விலும் என் கட்சிக்காரர்கள் நேரடியான கள ஆய்விலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தொகை தமிழ்நாடு முழுவதும் அது ஆயிரம் கோடியா, ஐயாயிரம் கோடியா, பத்தாயிரம் கோடியா என்பதை ஒரு நேர்மையான நீதியான ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த டாஸ்மார்க்கில் நடைபெறுகின்ற முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அதை தவறு இழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேண்டுகோள். ஆசிரியர்கள் மாணவர்களை தட்டி கேட்பதற்கும் அல்லது கண்டித்து திருத்துவதற்குமான உரிமை இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதனுடைய விளைவு இன்றைக்கு வகுப்பறைகளிலே பெற்றோர்களை குறித்து, ஆசிரியர்களை குறித்து, உறவுகளை குறித்து மீண்டும் ஆசிரியர் கையில் பெரம்பு என்கிற நிலை இருந்தாலும் அது ஒரு கட்டுப்படுத்துவதற்கு, ஒழுங்குபடுத்துவதற்கு என்ற அளவிலே இருக்க வேண்டும். அத்துமீறி உள்ளே நுழைந்து காவல்துறை பாதுகாப்போடு அப்பாவி இஸ்லாமிய உறவுகளை மீது பொடிகளை தூவுவதும், அதுபோன்று பர்தா அணிந்து சென்ற முஸ்லிம் பெண்கள் மீது முட்டையை மண்டையில் அடித்து உடைப்பதும், இன்றைக்கு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்தந்த சாதிகளுக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு என்கிற சமூக உரிமை, சம உரிமை, சமூக நீதி உரிமை வழங்கப்பட வேண்டும். டாஸ்மார்க்கில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய், சில இடங்களிலே இருபது ரூபாய் வரையில் கூடுதலாக வாங்கப்படுவது என்பது அது பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய கள ஆய்விலும் என் கட்சிக்காரர்கள் நேரடியான கள ஆய்விலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தொகை தமிழ்நாடு முழுவதும் அது ஆயிரம் கோடியா, ஐயாயிரம் கோடியா, பத்தாயிரம் கோடியா என்பதை ஒரு நேர்மையான நீதியான ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த டாஸ்மார்க்கில் நடைபெறுகின்ற முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அதை தவறு இழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேண்டுகோள். சாதி சாதி ரீதியாக பள்ளி பருவத்திலும் கல்லூரிகளிலும் ஏற்படுகின்ற மோதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆதலால் நான் சட்டமன்றத்திலே இதற்கான ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறேன். நம் நான் படிக்கின்ற காலத்தில் இருந்த நீதி போதனைகள் ஆசிரியர்கள் மாணவர்களை தட்டி கேட்பதற்கும் அல்லது கண்டித்து திருத்துவதற்குமான உரிமை இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதனுடைய விளைவு இன்றைக்கு வகுப்பறைகளிலே பெற்றோர்களை குறித்து, ஆசிரியர்களை குறித்து, உறவுகளை குறித்து, நம்முடைய தமிழருடைய பாரம்பரிய பண்பாட்டு விடயங்களை குறித்து, பெற்றோர்களை மதிப்பதை குறித்து, பெரியவர்களை மதிப்பதை குறித்தான எந்தவித பாட முறையும் தமிழ்நாட்டு பள்ளிகளில் இல்லை. மீண்டும் அது கொண்டு வரப்பட வேண்டும். மீண்டும் ஆசிரியர் கையில் பெரம்பு என்கிற நிலை இருந்தாலும் அது ஒரு கட்டுப்படுத்துவதற்கு, ஒழுங்குபடுத்துவதற்கு என்ற அளவிலே இருக்க வேண்டும். பள்ளி மாணவர்களை போதைக்கு அடிமையாகி ஆசிரியர்களை குத்தி வகுப்பறையில் கொலை செய்கின்றான். ஆசிரியர்களை சாதி சங்க தலைவர்களை அழைத்து வந்து மிரட்டுகிறார்கள். வகுப்பறைகளிலே கூட சாதியினுடைய பெயர்களை எழுதி வாழ்க என்று எழுதுகிறார்கள். நேற்றைய தினம் கூட தூத்துக்குடி மாவட்டத்தில் அந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் அது போன்ற சுவர் எழுத்துக்களை அழித்திருக்கிறார்கள். ஒருபோதும் பள்ளியில் படிக்கின்ற ஒருவருக்கொருவர் நட்பின் காரணமாக உயிரையே கொடுக்கின்ற அன்பு பாராட்டி வாழ வேண்டிய வயதில் சாதி மத ரீதியான தமிழ் சமூகம் பிரிந்து கிடப்பதை நாம் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் மதத்தின் பெயரால் இன்றைக்கு மக்களை பிளவுபடுத்தி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிய பாரதிய ஜனதா அரசு அங்கிருக்கிற பள்ளிவாசல்கள் மீது, அங்கிருக்கிற மசூதிகள் மீது இன்றைக்கு ஹோலி பண்டிகையின் ஊடாக அத்துமீறி உள்ளே நுழைந்து காவல்துறை பாதுகாப்போடு அப்பாவி இஸ்லாமிய உறவுகளை மீது பொடிகளை தூவுவதும், அதுபோன்று பர்தா அணிந்து சென்ற முஸ்லிம் பெண்கள் மீது முட்டையை மண்டையில் அடித்து உடைப்பதும், இன்றைக்கு அந்த ஹோலி பண்டிகையினுடைய அந்த வண்ணத்து வண்ண கலர்களை பூசுகின்றேன் என்கிற பெயரிலே அதற்கு உடன்படாத ஒருவரை அடித்து கொலை செய்கின்ற ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு சூழலை இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதாவும் சங் பரிவார கும்பல்களும் நடத்தி செல்கிறார்கள். இது இந்த தேசத்திற்கும் இந்தியாவின் ஒற்றுமைக்குமே பங்கம் விளைவிக்கக்கூடிய மிக மோசமான ஒரு நடவடிக்கை. இதை மனிதகுலம் அனுமதிக்க கூடாது. இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதற்காக தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சமூக நல்லிணக்கத்திற்காக சாதி மோதல்கள் இல்லாத தமிழ் சமூகத்திற்கும் இந்திய சமூகத்திற்குமான ஒரு குரலாக சட்டமன்றத்தில் கண்டிப்பாக ஒலிக்கும். இதற்காக மிகப்பெரிய போராட்டங்களையும் எதிர்காலத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுக்க திட்டமிட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் முக்கிய நிர்வாகிகளோடு கலந்து பேசி விரைவில் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சமூகங்களின் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்தந்த சாதிகளுக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு என்கிற சமூக உரிமை, சம உரிமை, சமூக நீதி உரிமை வழங்கப்பட வேண்டும். இன்றைக்கு நூறு பதவிகளை வெறும் பத்து சதவீதம் சமூகங்கள் கைப்பற்றிக் கொள்வதும், தொண்ணூறு சதவீத சமூகங்கள் அந்த இடத்திற்கு வர முடியாமல் அல்லல்படுகிற, துன்பப்படுகிற, துயரப்படுகிற சூழல் இருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த சமூகங்கள் இந்த தமிழர் நிலத்தில் வாழ்ந்தாலும் அவரவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை கிடைக்கப்பெற வேண்டும். அதுபோன்று தமிழ்நாடு அரசு பதவிகளில் நூறு சதவீதம் இந்த தமிழர் நிலத்தை கொண்ட, தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட தமிழர்களுக்கு வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பதவிகளில், ஒன்றிய அரசு பதவிகளில் தொண்ணூறு சதவீதம் அந்தந்த மாநிலங்களை தாயகமாக கொண்ட மக்களுக்கு வழங்க வேண்டும். இது எல்லாம் நடைமுறைக்கு வருகின்ற போதுதான் சாதிய மோதல்களும் மத மாச்சரியங்களும் கடந்து அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்கின்ற ஒரு அரசு அமைகின்ற போதுதான் நிச்சயம் இதற்கெல்லாம் ஒரு சுமூக தீர்வு எட்டப்படும். அது குற்றவாளி எவ்வளவு பெரிய குற்ற, சிறு குற்றத்திலிருந்து பெரு குற்றத்திலிருந்து குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டான் என்றால் அவன் குற்றவாளிதான். அவரை கொண்டாடுகின்ற, அவர்களை கொண்டாடுகின்ற, அவர்களை போற்றுகின்ற எவரையும் நாம் ஆதரிக்க முடியாது. அதை நாம் கண்டிக்கிறோம். நன்றி.